வணக்கம் மக்களே. பலாப்பழமும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். பலாப்பழம் என்னதான் பார்க்கறதுக்கு வெளியே கரடுமுரடாக இருந்தாலும் பலாப்பழத்துடைய உள்ள இருக்கக்கூடிய மஞ்சள் நிற சதைப்பகுதி ரொம்பவும் இனிப்பானது. அது எந்த அளவுக்கு இனிப்பா இருக்கோ அந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. விட்டமின் ஏ, விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், கால்சியம், காப்பர், இரும்புச்சத்து, நியாசின், தயாமின், நார்சத்து போன்றவைகளும் இந்த பலாப்பழத்தில் அடங்கி இருக்குங்க மக்களே. ஸோ பலாப்பழத்தில் இன்னும் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு, பலாப்பழம் என்னென்ன விதமான ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி வாங்க ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக விரிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். புற்றுநோயை தடுக்கும் பலாப்பழம் மக்களே. பலாப்பழத்தில் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், ஃபிளவனாய்டுகள், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அதிகமாக இருக்கு. உடல்ல புற்றுநோய் உருவாகாமல் இந்த பலாப்பழம் நமக்கு அழிச்சிரும். முக்கியமாக குடல் புற்றுநோய்க்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக விளங்கக்கூடியதாக இந்த பலாப்பழம் இருக்கு. ஸோ புற்றுநோயை தடுக்க, புற்றுநோயை வந்து வராமல் நீங்க தடுக்கும் போது அதுக்கப்புறம் புற்றுநோயை குணப்படுத்திக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பலாப்பழத்தை எடுத்துக்கலாம். தைராய்டு நோயை குணப்படுத்தும் பலாப்பழம். பலாப்பழத்துல காப்பர் சத்து அதிகமாகவே நிறைந்திருக்கு. தைராய்டு சுரப்பி ஆரோக்கியமாக இயங்குறதுக்கு இந்த காப்பர் சத்து மிகவும் அவசியம். ஸோ தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் பலாப்பழம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த தைராய்டு நோய் உங்களுக்கு விரைவில் குணமாகும். தைராய்டு பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்க பலாப்பழத்தை எடுத்துக்கலாம். எலும்பை வலுவாக்கும் பலாப்பழம். பலாப்பழத்துல கால்சியம் சத்து அதிகமாகவே நிறைந்திருக்கு. பலாப்பழம் சாப்பிட்டு வருவதால உடல் இருக்கக்கூடிய எலும்புகள் வலுவாகி ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தமான உருவாக்கக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றலை பலாப்பழம் உங்களுக்கு தருது. பலாப்பழம் சாப்பிட்றதால எலும்பு தேய்மானம், பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள்லாம் விரைவில் குணமாகும். எலும்பை வலுவாக்கி இந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்க பலாப்பழத்தை எடுத்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது பலாப்பழம். ஸோ உங்களுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். பலாப்பழத்தில் அதிகமாக விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அடங்கியிருக்கு. பலாப்பழம் சாப்பிடுவதால உடலில் ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல் போன்ற நோய்களை இந்த பலாப்பழம் உங்களுக்கு தடுக்கும். உடலில் இருக்கக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ், ரத்த வெள்ளை அணுக்களை உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ரத்த வெள்ளை அணுக்களை அதிகரிக்கும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படுவதால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல விதமான நோய்கள் குணப்படுத்தப்படும். சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்கள் போன்ற பல வகையான நோய்களை வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்றது போல நீங்க உங்களுடைய உடலுக்கு வராமல் நீங்க தடுக்கக்கூடிய ஆற்றலையும் பெற்றுருவீங்க. அதுக்கு நீங்க பலாப்பழத்தை எடுத்துக்கோங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை குணமாக்கும் பலாப்பழம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக அந்த பலாப்பழத்தை சாப்பிட்டு வரலாம். பலாப்பழத்துல நார் சத்துக்கள், அதாவது ஃபைபர் அதிகமாக இருக்கு. இந்த ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை சரியாயிடும். செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்பெல்லாம் நம்ம இந்த பானிபூரி, இந்த மசாலா உணவுகளை அதிகமாக சாப்பிடும்போது அதனால நம்மளுக்கு நார் சத்துக்கள் குறைவாக கிடைக்கிறதால தான் மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு ஏற்படுது. அதெல்லாம் நீங்க விட்டுருங்க. உங்களுக்கு நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பலாப்பழத்தை நீங்க எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு விரைவில் இது குணமடையும். மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்க கண்டிப்பா பலாப்பழத்தை எடுத்துக்கோங்க. ரத்த அழுத்தத்தை குணப்படுத்தும் பலாப்பழம். ஸோ உங்களுடைய பிபி, பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படுத்தும். பலாப்பழத்தில் அதிகமாக பொட்டாசியம் சத்துக்கள் இருக்கு. உடல் இருக்கக்கூடிய ரத்தத்தில் சோடியத்தோடைய அளவை சீராக்கி பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தத்தை உங்களுக்கு சீராக வைக்கக்கூடியதாக பலாப்பழம் இருக்கு. பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 ரத்தத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஹோமோசிஸ்டினுடைய அளவை குறைச்சிரும். குறிப்பாக இருதய துடிப்பு பிரச்சனையை கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தும். ஸோ அதுக்காக நீங்க பலாப்பழத்தை எடுத்துக்கலாம். அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையை நீக்கும் பலாப்பழம். உடல்ல புதிய ரத்தம் உருவாக பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்கள், ஃபோலிக் அமிலம், விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரத சத்துக்கள் அதிகமாக தேவைப்படும். ஸோ இது எல்லாமே பலாப்பழத்தில் அடங்கியிருக்கு. அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க யோசிக்காம இந்த பலாப்பழத்தை நீங்க சாப்பிடுங்க. இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிச்சு ரெட் பிளட் செல்ஸ் ரத்த சிகப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு ஹீமோகுளோபின் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதால இந்த அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை பிரச்சனை உங்களுக்கு விரைவில் குணமாகும். வராமலும் தடுக்கிறதுக்கு ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளை நீங்க முன்னாடியே வந்து தடுக்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பா பலாப்பழத்தை நீங்க எடுத்துக்கோங்க. பலாப்பழம் சாப்பிடுறதால நம்மளுடைய கண் பார்வை பிரச்சனை நீங்கும். பலாப்பழத்துல விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கு. இந்த விட்டமின் ஏ சத்து நமக்கு கிடைச்சாலே கண் பார்வை நம்ம கூர்மையாக்கிக்கலாம். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை நம்ம தடுத்துக்கலாம். பலாப்பழம் சாப்பிட்றதால கண்கள்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்கள்ல புதிய செல்கள் உருவாகும். மாலைக்கண் நோய் இருக்கிறவங்க எல்லாம் இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாலைக்கண் நோய் விரைவில் அவங்களுக்கு குணமாகும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு விட்டமின் ஏ சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பலாப்பழம் உங்களுடைய கண் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தவும் வராமல் தடுக்கவும் பலாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா மக்களே, பலாப்பழத்தில் என்ன அளவுக்கு ஆரோக்கியமான நன்மைகள் வந்து நிறைந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ பலாப்பழம் ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பழம். பலாப்பழம் அந்த சீசனில் கிடைக்கும் போது அதை நீங்கள் சாப்பிட்டு அளவோடு சாப்பிட்டு அதில் கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.